வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான கெடுபலன்கள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன, இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசியே பார்த்துக்கிட்டே இருக்கார். இது உங்களுக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகூலம். ஏன்னா குரு அப்படின்னாலே தெய்வம். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க இயற்கையிலே குரு பகவானுடைய அனுகூலத்தில் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த குரு பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, லேட்டாகிட்டுருக்கு, எப்போ நடக்கலாம் தெரியல, எப்படி நடக்கும்னு புரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ, இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் நிறையா இருக்குது. அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் தொழில் பண்ணுறேன், குறிப்பாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. குறிப்பாக பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு தொழிலில் முன்னேற்றம், வருமானம், லாபம், சம்பாத்தியம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, ஏதோ ஒரு வருமானங்கள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் ராகு குரு பகவானும் பார்க்குறாங்க. ஸோ நம்ம rasi palan பார்க்குறதே கிரகத்தினுடைய தன்மையை அறிஞ்சு சாதகமாக இருக்குமா, இந்த மாதம் பாதகமாக இருக்குமான்னு. அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு குருவுடைய தொடர்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் நீங்கள் அகேன் அண்ட் அகேன் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானை நீங்கள் இப்போ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஆக திரும்ப திரும்ப நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க, மற்றவங்களோட அட்வைஸை நீங்கள் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் நற்பலன்கள், உறவுகளால் மகிழ்ச்சி இது இருக்குது. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத ஒரு பயணம் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் இருக்குது. இந்த மாதம் உங்களை நிறைய அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. குறிப்பாக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிக்க வேண்டிய காலம் அல்லது கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். குறிப்பாக தேடுதல் என்பது பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வீடு மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்குது. நீங்கள் ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஊர் மாற்றங்கள் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய சொத்துக்கள் நல்வழிக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரியல, எப்படி விற்கும் தெரியல, அதனால் எனக்கு லாபம் இருக்குமான்னா அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை கண்டிப்பாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் உடல் உழைப்பு சார்ந்த வேலை உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்க்குறார். இந்த 6ம் 10ம் ரெண்டுமே உங்களுடைய வேலை, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், நீங்கள் எதில் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் பெரிய லெவலில் ஒரு கம்பெனியில் எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய வேலைவாய்ப்புகள் இந்த மாதம் பரவாயில்ல. பட் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணி தான் ஆகணும். பட் அதே சமயத்தில் யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. ப்ரொமோஷன் மட்டுமில்லை, ஏதாவது இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ அரியர்ஸோ எதிர்பார்த்தீங்கன்னா அது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வேலை கொடுக்கணும். சனினாலே அதிக உழைப்புன்னு அர்த்தம். ஆக எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனில். உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய சுப்பீரியர் இந்த மாதம் பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க. கொலீக்ஸுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். பட் தேவையில்லாத கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை வேற பார்த்துட்டு இருக்கிறாரு. நோயுடைய தன்மை உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக நோய் இருக்கோ, ஸோ மருந்து மாத்திரையினுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அதை சாப்பிட்றதுக்கான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி திரும்பவும் சொல்கிறதுக்கு காரணம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டியை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். குறிப்பாக உங்களுடைய பெண் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட்டு வந்தால் பாஸ் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதெல்லாம் பொறுமை நிதானமாக இருங்க. ஏதாவது நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதுவும் அதே சமயத்தில் வருமானங்கள் நார்மலாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க பண்ணுங்கள். ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதம் உங்களுடைய profession change of profession, change of company and change of places இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான, பயணம் போவதற்கான வாய்ப்புகள், அந்த பயணத்தால் உங்களுக்கு பெரிய லெவலில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் இந்த மாதம் புதன் 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளி வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவருடைய வழிபாடு தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடல் வர நல்லா கும்பிடுங்க. நரசிம்மரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும், அல்லது என்ன மாதிரியான பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும், அதிலிருந்து ஏதாவது விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இறை வழிபாட்டால் உண்டா, இதுதான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, 3ஆம் இடம் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம்.
எப்போயெல்லாம் லைஃப்பில் நமக்கான பிரச்சனைகள் இருக்கோ, போராட்டங்கள் இருக்கோ, மன நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த இடம்தான் மூன்றாம் இடம். அங்கே தான் உங்கள் சனி பகவான் அங்கே இருக்கார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் அப்படின்னாலே தேவையற்ற சிந்தனைகள், இதெல்லாம் இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப சுறுசுறுப்பாக இருங்க. ஏன்னா சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு தள்ளி போடாதீங்க, உடனே இப்போவே செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு, குரு பகவானும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக எதிர்பாராத பண வரவும் பொருள் வரவும் இந்த மாதம் இருக்குது. பட் செலவுகள் இருக்கான்னா உங்கள் அதே சனி உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறார். அங்கே வருமானங்கள் பெரிய லெவலில் இருக்குது, செலவுகளும் அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி யாருன்னா குரு, அவர் 6ஆம் இடத்துல இருக்கார். அது அத்தனையுமே நன்மை. ஆக உறவுகளால் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் எதுவும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் சனின்னா பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானம் உங்களுடைய ஃபீல்டில் நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதம் நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு, நிறைய தேடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் என்னவாக ஆகணும்னு லைஃப்பில் ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான சூழ்நிலைகள், லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறது, இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் இந்த மாதம் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க, உங்களுடைய கோல் எய்ம் அதை எல்லாமே அச்சீவ் பண்ணுறதுக்கான மாதம் இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, அல்லது எதிர்பாராத ட்ராவல், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் என்னுடைய ப்ராப்பர்ட்டியை விற்கணும்னு நினச்சிட்ருக்கேன், அது எப்போ விற்கும் அப்படிங்கிறது தெரியல, எப்படி விற்குங்கிறது தெரியல, அது விற்பதால் எனக்கு லாபமாக நஷ்டமானா கண்டிப்பாக லாபம் உண்டு. ஆக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கைவிட்டு போகுமான்னா இந்த மாதம் வேலை உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அது நல்ல விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய 4ஆம் அதிபதி செவ்வாய் 8ல் போய் உட்காந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் இந்த மாதம் ரொம்ப கவனம். ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல இந்த மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன், புதன், குரு அத்தனை கிரகங்களும் 6ஆம் இடத்துல இருக்காங்க. இது ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி. குறிப்பாக இந்த மாதத்தில் 6ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்களோ அந்த எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன். நான் அது ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணணுன்னா செலக்ட் ஆகணுன்னா செலக்ட் ஆவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணால் கிடைக்குமா அப்படின்னா 6ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு தான் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அதே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் 6ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இவ்வளவு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய 9ஆம் இடத்தையும் பார்க்குறார், 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். இந்த பார்வையின் பலனாக யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ வேலையை பற்றிய ஒரு பயம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இது வருங்காலங்கள்லேயும் உங்களுக்கு தொடரும். ஏன்னா சனி பார்த்தாலே இந்த பார்ப்பு வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய சொல்ல வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது நம்ம ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் நான் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதம் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கான profession change of profession and change of places and change of company இது அத்தனையுமே இருக்குது. அதே வேலையில் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஆக இந்த மாதத்தில் வேலை இருக்குது, வேலையை பற்றிய பிரச்சனை இருக்குது, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, வேலையில் சுப்பீரியர் ஹெல்ப் பண்ணுவாங்க, கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் வேலையில் ஏதோ ஒரு ஃபியரிங் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி, வெளியே சொல்ல முடியாத பயம், ஒரு பீதி, மனக்குழப்பம் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் நீரோ நெப்ரோ ப்ராப்ளம் இருக்குது, டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ நார்மலாக இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்காங்க. இது எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத பிரச்சனைகள் ரெண்டையுமே உங்களுக்கு இந்த மாதம் உருவாக்கும். அதே உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு லோன் அதிகமாக இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்னால பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவி ரெண்டு பேரில் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகுமானா அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கவங்க அத்தனை பேரும் பாஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. அது இல்லாமல் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும்னு தெரியலைங்கிறவங்களுக்கும், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறேன், அது வருமா வராதான்னு தெரியலைங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் முதலீடு பண்ணுவதற்கான சூழ்நிலைகளும் நிறையா இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு இந்த மாதத்தில். அது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலேயும் பொறுமையாக நிதானமாக இந்த வாரத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு பக்கம் அந்தஸ்து கூடும், கௌரவம், புகழ் எல்லாமே இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து இருக்குது. வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகனை கும்பிடுங்க, விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள், துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.